வணக்கம். ஸ்ரீ பக்த ரசிக முராரியின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். சாயனம் என்னும் நகரில் ரசிக முராரி என்னும் பக்தர் இருந்தார். இவர் கண்ணபிரானிடத்தில் தீவிர பக்தி கொண்டவர். இவர் தயார்ணவர் என்பவரை குருவாக கொண்டு சகல சாத்திரங்களையும் கற்று தெளிந்தார். இவர் அருமையான குரு பக்தியை கொண்டவர். பக்தர்கள் இவரிடம் பேரன்பு வைத்திருந்தனர். இவரது பகவத் கைங்கரியத்திற்கு அவ்வப்போது இயன்றளவு பொருளுதவி செய்தனர். முராரியிடம் அந்நாட்டை ஆண்டு வந்த மன்னனான பிரம்மகேசரி மிகுந்த மதிப்பும் பக்தியும் வைத்திருந்தான். மன்னன் பிரம்மகேசரி ஸ்ரீ தயார்ணவ குருவிற்கு 4 கிராமங்களை அரசாங்க மானியமாக கொடுத்து அவரது பகவத் கைங்கரியத்திற்கு பேருதவி புரிந்தான். 4 கிராமத்தின் வருவாய்தனை கொண்டு குருநாதர் பக்த கோடிகளுக்கும் பரந்தாமனுக்கும் அற்புதமான கைங்கரியங்களை செய்து வந்தார். இவ்வாறு இருந்து வரும் நாளில் முகமதியர் அந்நகரத்தின் மீது படையெடுத்து வந்தனர். பிரம்மகேசரியை தோற்கடித்து அந்நகரத்தின் ஆட்சியை கைப்பற்றினர். அத்தோடு பிரம்மகேசரியால் அளிக்கப்பட்ட மானியங்களையும் அரசுடைமையாக்கி கொண்டனர். ஸ்ரீ தயார்ணவருக்கு சொந்தமான 4 கிராமங்களும் அவரது கையை விட்டு போனது. இச்செய்தி கேள்விப்பட்ட முராரி மனம் புண்பட்டார். பகவத் கைங்கரியத்திற்காக தமது குருதேவருக்கு அளித்த கிராமங்களை கைப்பற்றிய கொற்றவன் மீது கடும் கோபம் கொண்டார். நேராக குருதேவரிடம் சென்றார். குருதேவா, இதென்ன கொடுமை? பிரம்மகேசரியால் தங்களுக்கு மானியமாக அளிக்கப்பட்ட கிராமங்களை நேற்று வந்த நவாப் அபகரிப்பதா? இது ஆண்டவனுக்கே அடுக்காதே. உண்மைதான், நவாபின் நயவஞ்சக செயலால் நமது பகவத் கைங்கரியத்திற்கு இத்தனை இடையூறுகள். குருதேவா, தேவரீர் ஆணையிடுங்கள், அடியேன் ஆவண செய்கிறேன். முராரி, நீ நவாப்பை கண்டு அந்த 4 கிராமங்களையும் திரும்ப பெற்று வருவாயாக. குருதேவரின் அன்பு கட்டளையை சிரமேற்கொண்டார் முராரி. ஸ்ரீ முராரி சீடர்கள் சிலருடன் அரண்மனைக்கு புறப்பட்டார். 4 கிராமங்களை திரும்ப பெற்றுச் செல்வதற்காக முராரி வருகிறார் என்ற செய்தியை ஒற்றர்கள் மூலம் கேள்வியுற்றான் நவாப். அவனது ரத்தம் கொதித்தது. பக்தனை பழிவாங்க தீர்மானித்தான். மத யானையை ஏவிவிட்டு அவனையும் அவனுடன் வரும் சீடர்களையும் இல்லாமல் செய்துவிடுங்கள் என்று ஆணை பிறப்பித்தான். முராரியும் சீடர்களும் அரண்மனை கோட்டை வாயிலை நெருங்கிக் கொண்டிருந்தனர். மாவுதன் மத யானையை அவர்கள் மீது ஏவினான். மத யானை பிளறிக்கொண்டு அடியார்கள் மீது பாய்ந்தது. சீடர்கள் அஞ்சி நடுங்கி மூலைக்கு ஒருவராக ஓடினர். முராரி மதம் கொண்ட யானையை கண்டு பயப்படவில்லை, மனம் பதறவில்லை, உடல் நடுங்கவில்லை. மாறாக மார்த்தட்டி நின்றார். மத யானை பிளறிக்கொண்டு வேகமாக முராரியை நோக்கி பாய்ந்து வந்தது. முராரி குருதேவரை மனதில் தியானித்தார். லக்ஷ்மி நரசிம்ம மூர்த்தியை தோத்திரங்களால் போற்றினார். மிக வேகமாக ஓடி வந்த மத யானை துதிக்கையை தூக்கி அடியவரை நமஸ்கரித்து அவர் முன்னால் மண்டியிட்டு அமர்ந்தது. இந்த அற்புதத்தைக் கண்டு அரசனும் காவலர்களும் அதிசயத்தினர். சிதறி ஓடிய சீடர்கள் அச்சம் நீங்க அடியவர் அருகே வந்து அமைதியாக நின்றனர். ஸ்ரீ முராரி யானையின் செவிகளில் ராம தாரக மந்திரத்தை ஓதினார். உபதேசம் பெற்ற மதயானை மதம் அடங்கி மகானின் திருவடியை துதிக்கையால் மீண்டும் வணங்கி வலம் வந்து விலகிச் சென்றது. நவாப் அடியாரை கண்டு அஞ்சி நடுங்கினான். அவரது காலை தலையால் வணங்கினான். அவரிடம் மன்னிப்பையும் கேட்டு, உங்கள் குருதேவருக்கு சொந்தமான 4 கிராமங்களையும் இப்பொழுதே திருப்பி தருவதற்கான உத்தரவை பிறப்பிக்கின்றேன் என்று கூறினான். அரசே, ஒருவன் தவற்றை உணரும் பொழுதே அவன் பகவானால் மன்னிக்கப்படுகிறான். மிக்க சந்தோஷம். உங்கள் மடத்திற்கு அடியேன் வேறு ஏதாகிலும் செய்ய வேண்டுமென்றால் தயங்காமல் கேளுங்கள். நவாப் தருவதற்காக சித்தமாக உள்ளேன். நவாப் நவின்றது கேட்டு அடியவர் ஒரு கணம் சிந்தித்தார். பிறகு நவாப்பிடம், இந்த யானையை எங்கள் மடத்திற்கு தாருங்கள் என்று கேட்டார். உங்களால் அடக்கப்பட்ட யானை என்றுமே உங்களுக்கு தான் சொந்தம். தாராளமாக எடுத்துச் செல்லுங்கள். அந்த யானையை பராமரிப்பதற்கான செலவினையும் நானே ஏற்றுக்கொள்கிறேன். யானையையும் சீடர்களையும் அழைத்து கொண்டு அரசனிடம் விடைபெற்று புறப்பட்டார் முராரி. முராரி குருதேவரை நமஸ்கரித்தார். அரசன் கிராமங்களை திரும்பி தந்ததோடு யானையையும் மடத்திற்கு பரிசாக தந்த நற்செய்தியையும் சொன்னார். குருதேவர் மிகவும் சந்தோஷமடைந்தார். ஒருமுறை முராரி சீடர்களுடன் பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு புறப்பட்டார். யானையும் கூடவே அழைத்து சென்றார். இவர்கள் செல்லும் வழியே பெரிய திருடர் கூட்டம் ஒன்று எதிரே வந்தது. யானை அத்தனை பேரையும் காலால் மிதித்தும் துதிக்கையால் தூக்கி எறிந்தும் ஓட ஓட விரட்டியும் இருக்குமிடம் தெரியாமல் செய்தது. முராரியும் சீடர்களும் பற்பல சேத்திரங்களை தரிசித்துக் கொண்டே அருணாவதி என்ற நகரத்தை வந்தடைந்தனர். அவ்வூரில் கோவில் கொண்டுள்ள பரமனை பணிந்து சேவித்தனர். கோவில் மண்டபத்தில் தங்கினர். ஒவ்வொரு நாளும் முராரி யானையை அழைத்து கொண்டு அந்நகரத்தில் உள்ள ஒவ்வொரு சேத்திரமாக தரிசித்துக் கொண்டே வந்தார். அவர்கள் அரண்மனை வழியாக வந்து கொண்டிருந்தனர். அருணாவதி நகரத்தை ஆண்டு வந்த நவாப் பரிக்கையில் நின்று அடியார்களையும் யானையையும் கண்டான். அந்த யானையை தனதாக்கிக் கொள்ள கருதினான். அதிகாரிகளை அனுப்பி தனது ஆவலை அடியவரிடம் அறிவிக்கும்படி கோரினான். அதிகாரிகள் அடியாரை அணுகி நவாப்பின் வேண்டுகோளை கூறினர். அதிகாரிகளின் விண்ணப்பம் முராரிக்கு வியப்பாக இருந்தது. இந்த யானை எமது குருதேவரின் மடத்திற்கு உடைமையானது. இந்த தெய்வாம்சம் கொண்ட யானை வைஷ்ணவ பக்தர்களிடம்தான் பணி செய்து கிடக்கும் என்று தனது முடிவை கூறினார். நவாப்பின் ஆணையை மீறுவது ஆபத்தை விளைவிக்கும் என்று அச்சுறுத்தினர் அதிகாரிகள். அதற்கு முராரி, யானையை அழைத்து பாருங்கள், அதுவாக இஷ்டப்பட்டு இணங்கி வந்தால் தாராளமாக அழைத்துச் செல்லுங்கள், நான் வேண்டாம் என்று சொல்லப் போவதில்லை என்றார். அதிகாரிகள் நவாபிடம் சென்று அடியவர் மொழிந்ததை பற்றி கூறினர். நவாபிற்கு ஒரு யோசனை தோன்றியது. அந்த யோசனைப்படி வஞ்சகமான முறையில் யானையை அடைய திட்டமிட்டான் நவாப். நவாபின் திட்டப்படி சில வீரர்கள் வைஷ்ணவ பக்தர்களாக வேஷம் தொடுத்தனர். நெற்றியிலும் உடம்பிலும் திருமண் இட்டுக் கொண்டனர். சிப்லா கட்டையும் தம்புராவையும் எடுத்துக்கொண்டனர். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்று பகவான் நாமத்தை தங்களுக்கு தெரிந்த ராகத்தில் பாடிக்கொண்டே யானையின் முன் சென்று நின்றனர். யானை இவர்களை வலம் வந்து வணங்கியது. இதுதான் சமயம் என்று அவ்வூரர்கள் அதன் தந்தத்தை பற்றி இழுத்து கொண்டு அரண்மனைக்கு சென்றனர். மறுநாள் யானையை காணாமல் முராரி கவலை மிக கொண்டார். அரசனின் சூழ்ச்சியை அறிந்து கொண்டார். அரசனின் மடமையை எண்ணி வியந்தார். எப்படியும் யானை நவாப்பிற்கும் வீரர்களுக்கும் தக்கம் பாட கற்பித்துவிட்டு தமது இருப்பிடத்திற்கு வந்து சேரும் என்பதை திடமாக கொண்டார் பக்தர். வீரர்கள் யானையை கொண்டு சென்று நவாப் முன்னால் நிறுத்தினர். இரும்பு சங்கிலியால் பிணைத்து கட்டும்படி மாவுதனுக்கு கட்டளையிட்டான் நவாப். வீரர்களின் ராமநாம கோஷத்தில் சில மணி நேரம் மெய் மறந்து போன மதயானை மெய் உணர்வு பெற்றது. தப்பிச் செல்ல முடியாமல் தவித்தது. ராமநாமத்தை நினைத்து கொண்டிருந்தது. எவ்வித ஆகாரமும் உட்கொள்ளவில்லை. பட்னி கிடந்தது. ஏழாம் நாள் ஐராவதம் பரமனடியைச் சேர்ந்தது. யானையின் முடிவை பற்றி கேள்வியுற்ற முராரி மிகவும் துயரம் கொண்டார். அவர் உள்ளம் வருந்தினார். நவாப்பின் நயவஞ்சகத்தை எண்ணி வருந்தினார். யானையின் மரணம் நவாப்பின் மனதில் ஓர்விதமான பயத்தையும் பீதியையும் ஏற்படுத்தியது. உண்மையிலேயே அந்த யானை தெய்வாம்சம் கொண்டதுதான் என்று உள்ளத்திலே கொண்டான். நவாப் பெரும் குழப்பம் அடைந்தான். நவாப் முராரி சுவாமிகளை காண்பதற்கு விரைந்து வந்தான். நவாப் முராரியை தொழுதார். சுவாமி, வஞ்சகத்தால் யானையை கவர்ந்து வந்தது எனது தவறுதான். என்னால் தான் யானை இன்று மாண்டது. வாயில்லாத ஜீவனின் சாவிற்கு காரணமான எனக்கு மோட்சமே கிடையாது. அதனால் சுவாமிகள் தயவு கூர்ந்து என் பிழையை பொறுத்தருளி என்னையும் என் வீரர்களையும் மன்னித்தருள வேண்டும். அத்தோடு என்னை தங்கள் சீடர்களுள் ஒருவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பணிவன்போடு பிரார்த்தித்தான். விரோதிகளையும் மன்னித்தருளும் நற்பண்பு மிக்க முராரி சுவாமிகள் நவாபின் பிழையை பொறுத்தார். ராமதாரக மந்திர உபதேசத்தை அவனுக்கு கூறினார். அரசே, தாங்கள் ராமநாம மகிமையால் நானிலம் போற்றும் வண்ணம் நல்லாட்சி நடத்துவீர். எம்பெருமான் உமது நாட்டை நலமுறச் செய்வார். இவ்வாறு அடிகளார் மொழிந்ததும் மன்னன், சுவாமி, எமது அருணாவதி நகரம் இன்று முதல் வைஷ்ணவ கஷேத்திரமாக விளங்கும். யானை மடிந்த அந்த இடத்தில் பவித்திரமான ஸ்நான கட்டத்தை எழுப்புகிறேன். அடியார்களுக்கு புண்ணிய தீர்த்தஸ்தானமாக விளங்கும். தேவரீருடைய பேரருளால் எமது நகரத்தில் இறை வழிபாடுகள் தட்டாமல் நடக்கும் என்று விண்ணப்பித்தான். அரசன் ஸ்ரீ முராரி சுவாமிகளை பன்முறை நமஸ்கரித்தான்.
நமஸ்கரித்தான். அவர்களுக்கு பொன்னும் மணியும் கொடுத்ததோடு சில கிராமங்களையும் அவரது மடத்திற்கு மானியமாக கொடுத்தான். சுவாமிகள் மன்னனை வாழ்த்தினார். மன்னன் ராஜ மரியாதைகளுடன் சுவாமிகளையும் சீடர்களையும் வழி அனுப்பி வைத்தான். ரசிக முராரி தமது பாத யாத்திரையை தொடர்ந்தார். குருதேவரின் கிருபா கடாட்சத்தாலும் எம்பெருமானின் பேரருளாலும் பூ உலகிற்கு அரிய பல பகவத் கைங்கரியங்களை செய்து பெருவாழ்வு கண்டார் ஸ்ரீ ரசிக முராரி சுவாமிகள். இத்துடன் ஸ்ரீ பக்த ரசிக முராரியின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் மிருத்யுஞ்சயரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.